உலக புகையிலை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு கோவையில் ஷம்யுக்தா கிரியேஷன்ஸ் ஒருங்கிணைத்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். உலக சுகாதார நிறுவனத்தால் ஒவ்வொரு ஆண்டும் உலக புகையிலை ஒழிப்பு தினம் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. அதன்படி உலக புகையிலை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு கோவையில் பல்வேறு இடங்களில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக ஷம்யுக்தா கிரியேஷன் சார்பாக அதன் இயக்குநரும் மாணவியுமான ஆர் சி ஷம்யுக்தா ஒருங்கிணைத்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு மையத்துடன் இணைந்து நடைபெற்ற இதில் நர்சிங் கல்லூரி மாணவிகள் புகையிலை ஒழிப்பு தினம் விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டனர். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் புகையிலை ஒழிப்பு கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் புகையிலை ஒழிப்பு தின உறுதிமொழி ஏற்று பேரணி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் டாக்டர் ஷர்மிளா, மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு மைய அதிகாரிகள் சரண்யா, முரளி, தௌபிக், சிஎஃப்டபிள்யூ ஃபவுண்டேஷன் ஃபாசில் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், புகையிலை கட்டுப்பாட்டு மையத்தை சேர்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு புகையிலை ஒழிப்பு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியும் புகையிலையால் ஏற்படும் தீமைகள், புகையிலை ஒழிப்பு விழிப்புணர்வு குறித்து முழக்கமிட்டபடி ஊர்வலமாக சென்றனர்.
Stop smoking. Stop smoking.
ஒழிப்போம்,
ஒழிப்போம், ஒழிப்போம்.
புகையிலையை ஒழிப்போம்.
புகையிலையை ஒழிப்போம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
சிகரெட் வேண்டாம்.
சிகரெட் வேண்டாம்.
சிகரெட், சிகரெட், மரணத்தின் சீக்ரெட். சிகரெட், சிகரெட், மரணத்தின் சீக்ரெட்.